ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற மோகன் காந்தி அரக்கோணத்தில் உள்ள காமராஜர் மற்றும் ராஜகோபாலன் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக மாநில காங்கிரஸ் கட்சியின் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளராக மோகன் காந்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அரக்கோணத்தில் உள்ள காமராஜர் மற்றும் ராஜகோபாலன் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மூத்த தலைவர் ஹரிதாஸ், ஒன்றிய தலைவர் தேவேந்திரன், நகர தலைவர் ரவிச்சந்திரன், நெமிலி ஒன்றிய தலைவர் ரவி, பொதுக்குழு உறுப்பினர் ஆறுமுகம், உத்தமன், சுபாஷ் வாசன், கோபால், கஜேந்திரன், மாலதி, சரவணா, பிச்சாண்டி, சங்கர், மகாதேவன், சசிகுமார், வேலவன், மணி, அசோக், சரண்ராஜ், கஜேந்திரன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
ராஜகோபாலன் புகழ், கேஜிபி ராஜகோபாலன் புகழ், கேஜிபி ராஜகோபாலன் புகழ். தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநில.
சார் அப்படியே இருங்க. ஐயா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆ சரி, ஓகே. அவர் இல்லை.
அடா சொல்லு.
நீ மறந்துட்டுனா அப்புறம் போட்டோ தெரியாது. அப்படியே.
ஆ ஓகே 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 போதும்.